வணக்கம் நண்பர்களே. ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய ஆப்பா சும்மா பளிச்சுன்னு வைக்கிறார் நம்ம அரவிந்த். அப்படி என்னடா ஆப்பு வச்சாருன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, கூடவே இருந்து குளிப்பறிக்கிறாரு. இதை விட ஒரு பெரிய ஆப்பு வைக்கணுமா என்ன? ஆமாங்க, யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த செய்கிறாரு. அது என்ன என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம் வாங்க. ஆமாங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா மல்லிக்காக நம்ம அரவிந்த் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பான விஷயம். நம்ம அரவிந்த் முழுக்க முழுக்க இவ்வளோ சின்சியராக உழைக்கிறதுக்கு ஒரே காரணம் நம்ம விஜய் தாங்க. விஜய் வந்து கடந்த காலத்தில் அரவிந்துக்கு பண்ண அந்த நல்ல விஷயம்தான். ஏன்னா வேலை இல்லாமல் அரவிந்துக்காக விஜய் இறக்க ஒரு இறக்கெல்லாம் படல, அவரோட தேவை இருந்துச்சு. ஸோ அதனால் அவரை டிரைவராக வச்சுக்கிட்டாரு. பத்தாவதுக்கு அரவிந்தை தன்னோட சகோதரனாக பார்த்தாரு. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்காக தான் நம்மளோட அரவிந்த் வந்து விஜய்க்காக இவ்வளோ இறங்கி வேலை செய்கிறாரு. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி, ஆமாங்க, இவ்வளோ நல்லா விஜயோட சொத்தை மொத்தம் ஆட்டையை போட்டு திருடிட்டு விஜய்க்கு இவ்வளோ பெரிய நாமத்தை பட்டையை போட்டாங்க பார்த்தீங்களா? அந்த காண்டில் கோவத்தில் தான் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் இவ்வளோ மாதம் என்ட்ரி போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த டைமில் தாங்க புரியுது அரவிந்தோட பிளான் என்னன்னா நம்மளோட ரஞ்சிதாவை கரெக்ட் பண்ணுறது தாங்க. ஆமாங்க, ரஞ்சிதாவை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுறதா நம்மளோட அரவிந்தோட முக்கியமான நோக்கம், ஒரு குறிக்கோளாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா ரஞ்சிதா வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க பார்த்தீங்களா? அங்கேருந்து தூக்கிட்டு வந்து காரில் தூக்கிட்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு இருக்காங்க. சொல்கிறாங்க, வெயிட்டே தெரியலையே, பஞ்சமுட்டி தூக்குன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்ல மல்லி சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் பஞ்சமுட்டி தூக்குன மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரஞ்சிதாவோட அப்பா தானே சும்மா இது வெட்டியாக பேசுறீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மல்லியை பற்றி அரவிந்த் கேட்காரு, உங்களுக்கு எப்படி தெரியுது விஷயம் கேட்க, அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் ரன் ராஜேஸ்வரிக்கும் ஃபோன் பண்ணி அரவிந்த் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நீங்கள் கொஞ்சம் உஷாராக எதனா பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அரவிந்த் வந்து ராஜேஸ்வரிக்கு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி இதை கேட்டு என்ன பண்ண போகிறாங்க, எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் தாங்க இருந்தேன். ஆனால் அவங்க என்னன்னா டேரெக்டாக போலீஸை கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. என்னங்க பண்ணுறது, காசு பணம் தான் வசதி தான் காரணம். போலீஸை கூப்பிட்டு போயிட்டு நம்மளோட தேவசேனா மல்லி எல்லாரையும் கையெல்லாம் பிடிச்சி அடித்து துவைச்சி தக்காளி புளிய மரத்தில் போட்டு துவைக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு தான் போனாங்க. ஆனால் அங்கே போயிட்டு பார்த்தா நம்ம தேவசேனா மாசா கிளாஸாக ஓரளவுக்கு பேசி சமாளிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு அவங்க எதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்ற விஷயம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மைக்கு போட்டு இருந்தாங்க, இவங்க எதாச்சும் வழியில் பார்த்தாங்க, இவங்களை கொண்டு வந்து தெரியாதவங்க அட்மிட் பண்ணாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் இவங்க சேர்த்து விட்டாங்க. அதனால இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச பொண்ணு அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தேவ ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வீடியோ ஃபுட்டேஜ் காட்டுறாங்க. என்னடா வீடியோ ஃபுட்டேஜ்னு கேட்குறீங்களா? ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லேருந்து கார்னரில் ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம அரவிந்த் வந்து பாய்சனை கலந்தது. ஸோ அந்த மயக்க மருந்து அந்த கலந்தது, அதை நம்மளோட ரஞ்சிதா குடித்தது, அதுக்காக மயக்கம் போட்டு விழுந்தது, அவளை தூக்கிட்டு ஓடி வந்து எல்லா விஷயம் கிளியராக அதில் சேவ் ஆகிருக்குங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் இது அட்டம் பிளான் பிளான் பண்ணி விஷயத்த செஞ்சுருக்காங்க. இப்போ அதை செத்தா அது காரணம் இவங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சாவாங்களா மாட்டாங்களா, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேம் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு விஷயம் என்னடா கேட்குறீங்களா, மொபைல் வைக்க ஸ்டாண்டு இல்லைங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா புது ஸ்டாண்டு இதை தான் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ புது ஸ்டாண்டோட வேலை முடிஞ்சிச்சு. ஸோ ஸ்டாண்டை எடுத்த இடத்துல திரும்ப வச்சுட்டு நம்ம வேலையை பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோகார் ஒரு பொட்டக்காட்டில் நடுவில் ஒரு இருக்கிற ஒரு சின்ன பிஎஸ்எஸ்ல இருக்கும். இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அவ்வளோதாங்க, வீட்டுக்கு போக வேண்டியதுதான். So thank you so much, tata, see you, bye.